ஸ்விங் பந்துவீச்சு cricket டின் அடையாளமாக ஒரு கலை என்று கருதப்படுகிறது. இது பந்து வீச்சாளர்களை காற்றில் பந்தை நகர்த்த அனுமதிக்கிறது. டவ்வர்ஸ் மூலம் இயக்கப்படுகிறது. நன்கு பராமரிக்கப்பட்ட பழைய பந்துடன் ரிவர்ஸ் ஸ்விங், ஆனால் உள்ளார்ந்த அகில்லெஸ் குதிகால் இருந்தது. பந்தின் நிலையை நம்பியே. ஆனாலும் ஒரு ஸ்லிங் ஆக்ஷன் கொண்ட ஒருவர் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலான cricket பாரம்பரியத்தை மீறி பந்தை வென்றார். காற்றில் விரிக்கும். அதன் நிலையை போக்கி வைத்துக் கொள்ளாது. இந்த தனித்துவமான செயல் பந்து சுழலும் விதத்தை எவ்வாறு பாதிக்கிறது? காணாமல் வேகமாக இருக்கும் புதிய பந்து ஸ்விங் பவுலரின் கனவு, ஆனால் அதை மீண்டும் மீண்டும் அடையாளம் செய்யும் தாக்கம் அதிகரிக்கும். பந்து வீச்சாளர்களை ஸ்விங் செய்வதில் அதன் விளைவை குறைத்தல். கடுமையான பேட்ஸ்மேன்களின் எதிரில் பயனற்றவர்கள். கால்விரல் நசுக்கிய லசித் மலிங்காவின் புகழ்பெற்ற cricket டின் பழமொழி மற்றும் நேரடி வளைவு பந்தை உள்ளிடவும். அவருடைய விசித்திர செயல் பந்துக்கு பக்க சுருக்கம் கொடுக்கும் பட்டியல் உள்ளது. வழக்கமான நிமிர்ந்த மடிப்புக்கு மாறாக செங்குத்து அச்சைச் சுற்றி. டவ்வர்ஸ் மூலம் இயக்கப்படுகிறது. அதனால் உயரமான வாயு வேகம் ஏற்படுகிறது. இடது புறத்தில் காற்று ஸ்பின் திசையை எதிர்க்கிறது என்பது போதும். இதன் விளைவாக உயர்ந்த காற்றின் வேகம் ஏற்படுகிறது. மேலும் இடது பக்கத்தில் அழுத்தம் வலது பக்கத்திற்கு உயர்ந்த அழுத்தத்தின் காரணமாக அதன் மேல் ஒரு அகலம் உள்ளது மற்றும் இந்த அகலம் அழுத்தத்தில் வேறுபாடு உள்ளது. பந்தை வலதுபுறமாக திசை திருப்ப காரணமாகிறது. இந்த நிகழ்வு மாக்னஸ் விளைவு என்று அழைக்கப்படுகிறது. டவ்வர்ஸ் மூலம் இயக்கப்படுகிறது. பந்தின் நிலையை பொருட்படுத்தாதும். கால்பந்தில் ஒரு வாழைப்பழ கிக் அல்லது டென்னிஸில் ஒரு துண்டு பரிமாறுவது போல. சுழற்பந்து திசையை பயன்படுத்தி பந்தை வசீகரிக்கும் எந்த பந்தும் அவர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் பேட்ஸ்மேனின் ஸ்டம்ப்களில் மோதும். அவர்கள் இல்லையென்றால் அவர்களின் கால்விரல்களில். உங்கள் நினைவில் இந்த பந்துவீச்சாளரின் விசித்திரமான அதிரடி கருத்து நிறைவேறியிருக்கிறது. கீழே.